இந்த அடிப்படையிலே மற்றும் ஒரு கேள்வியை உங்களிடம் கேட்கலாம் என நினைக்கின்றேன். கௌரவ அமைச்சர், பிரதி அமைச்சர் MSS Amir அலி அவர்களுக்கு கல்குடா பிரதேசத்திலே ஒரு வாக்கு வங்கி இருக்கின்றது. அது யாரும் அறிந்த உண்மை. அவர் எந்த கட்சியில் கேட்டாலும் அவருக்கு என்று தனிப்பட்ட வாக்கு வங்கி ஒன்று இருக்கின்றது. என்னை சாதாரணமாக சொல்லப்போனால் 8,000 தொடக்கம் 10,000 வாக்குகள் அவர் சாதாரணமாக பெறக்கூடியவர் சாதாரண ஒரு தேர்தலில். அந்த அடிப்படையில் 8,000 10,000 வாக்குகள் என்ற அந்த ஒட்டுமொத்த வாக்கு தொகையானது கல்குடா அரசியலில் பாராளுமன்ற பிரதிநிதித்துவமாக இருந்தாலும் சரி, மாகாண சபை பிரதிநிதித்துவமாக இருந்தாலும் சரி, பெரும் ஆதிக்கத்தை செலுத்தக்கூடிய ஒரு வாக்கு வங்கியாகும். அந்த வாக்கு வங்கி சகோதரர் MSS Amir அலி அவர்களும் களமிறக்கப்பட்டு ஒரு கட்சியில் நீங்களும் களமிறக்கப்பட்டு கல்குடாவில் நீங்கள் எடுக்கின்ற வாக்குகள், நீங்கள் எடுக்கின்ற வாக்கின் வீதம், ஒட்டுமொத்த அளவு உங்களுடைய பாராளுமன்ற கதிரையை கல்குடா பிரதிநிதித்துவத்தை தக்க வைக்க போதுமானதாக நீங்கள் எண்ணுகின்றீர்களா?
நிச்சயமாக நான் முதலே சொன்னது போன்று, அதாவது வெற்றி தோல்விங்கிறது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து வருகிறது, நாங்கள் அதனை மாற்ற முடியாது. ஆனால் எங்களது அதாவது எங்களுக்கு அறிவு கட்டிய தூரத்திலே மனிதன் யோசிக்க வேண்டும். அதாவது அந்த அடிப்படையில் நாங்கள் பார்த்தால் இப்ப இருக்கின்ற அரசு அதாவது ஒரு ஸ்திர தன்மையற்ற நிலையிலே தான் இன்று வரை இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இந்த அரசின் 100 நாள் வேலை திட்டத்தின் பின்னர் இந்த அரசு எங்கே செல்ல போகின்றது, எந்த நிலையிலே நிற்கப் போகின்றது, இதனது செல்வாக்கு மக்கள் மத்தியில் எவ்வாறு இருக்க போகின்றது, அல்லது கடந்த அரசுகளைப் போல் இவர்களும் சகோதரர்களை அல்லது அவர்களது மைத்துனர்களை அல்லது ஏனைய உறவினர்களுக்கு அதிகாரம் கொண்ட இடங்களை வழங்கினால் மக்கள் இவர்களை வீட்டுக்கு அனுப்புவது என்பது மிக சுலபமான ஒரு செயலாக மாறும். அப்படி நோக்குகின்ற போது நாங்கள் இந்த அரசியலிலே குதிப்போமாக இருந்தால், அதாவது எங்களுக்கும் அல்லது முன்னெடுக்கப்படுகின்ற கல்குடாவின் பிரதிநிதித்துவத்தை பாதுகாக்கிறதற்காக செயற்படுகின்ற இந்த பிரஜைகள் முன்னணியோடு இந்த பிரமுகர்களோடு சேர்ந்து இணைந்து அமைச்சர் அமீர் அலி அவர்கள் செயற்படுவாராக இருந்தால் நிச்சயமாக இந்த பிரதேசத்தின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அவருக்கூடாக அல்லது அவரின் உதவி கொண்டு இன்னொருத்தரை கொண்டு நிச்சயமாக நிறுத்தப்படும். அதிலே இந்த 8000, 6000, 10,000 ஒரு நாளும் செல்வாக்கு செலுத்தாது. ஏனென்றால் எங்களுக்கு தெரியும், கடந்த முறை அரசியலில் கூட அவருடைய வாக்கு வங்கி இருந்தது. ஆனால் மக்களின் சில வாக்குகள் மற்ற கட்சிகளுக்கு தாவியதன் காரணமாக அவருடைய அந்த கிடைக்க வேண்டிய ஆசனம் இல்லாமல் போனது. எனவே மக்களின் தீர்ப்பு நிச்சயமாக அது ஒரு சக்தியை கொண்டிருக்கின்றது. ஆனால் இவற்றையெல்லாம் மீறிய சக்தியை ஆண்டவன் வைத்திருக்கின்றார். தோற்கடிக்கப்பட்ட போதும் அவர் மீண்டும் அமைச்சராக வந்திருக்கின்றார். அதை நாங்கள் வரவேற்கின்றோம், சந்தோஷப்படுகின்றோம். அதேவேளை இந்த பிரதேசத்தில் இருக்கின்ற குளறுபடிகளை நீக்கி மீண்டும் ஒரு தூய்மையான அரசியலை 2015 நாங்கள் முன்வைப்பதற்கு அவருடைய பாரிய ஒத்துழைப்பையும் அணுகுமுறைகளையும் அவரது அவர் கற்றுக்கொண்ட ஏனைய அவர்கிட்ட இருக்கின்ற அனுபவங்களை நாங்கள் பகிர்ந்து கொள்வதற்கு நம் முயற்சிகளை மேற்கொண்டு வருகின்றோம். மிக விரைவிலே நாங்கள் அவரை சந்தித்து அவரோடு கலந்துரையாடி அவருடைய நிலைப்பாட்டை நாங்கள் அறிந்து நாங்கள் கல்குடாவின் பிரதேசத்தை இந்த மையப்படுத்தி ஒரு நல்ல ஒரு குழுவை நாங்கள் நிறுவி பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை காப்பாற்றுவதற்கான முழு முயற்சியை நாங்கள் செய்ய இருக்கின்றோம். அதற்கும் அவர் ஒத்துழைப்பார் என்று நான் மிகவும் உறுதி கொள்கின்றேன். ஏனென்றால் அவர் என்னிடம் பல முறை பேசி இருக்கின்றார். அதாவது எதிர்கால அரசியல் நிலைமைகள் சம்பந்தமாகவும் எமது பிரதேசத்தில் இருக்கின்ற துர்ப்பாக்கிய நிலைகள் சம்பந்தமாக பேசியிருக்கின்றார். எனவே அவருக்கு அக்கறை இருக்கின்றது, இந்த மக்களுக்கு நாங்கள் வழிகாட்ட வேண்டும் என்று. நிச்சயமாக அவருடைய உதவி அல்லது அவருடைய வழிகாட்டலின் பேரிலே அல்லது அவர் மறுக்கின்ற பட்சத்திலே மக்கள் முடிவு, மக்களது சுய சிந்தனை நிர்ணயத்துக்கு ஊடாக இந்த கல்குடாவின் பிரதேசத்தின் பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை தக்க வைப்பதற்கு நாங்கள் மிக முன்னின்று செயற்படுவோம். எங்களோடு பலதரப்பட்ட அதிகாரிகள்.
கௌரவ அமீர் அலி அவர்களின் உதவியுடன் இந்த பாராளுமன்ற பிரதிநிதித்துவத்தை நீங்கள் தக்க வைக்க போகின்றீர்கள் என்று கூறுகின்றீர்கள். எந்த அடிப்படையில், எந்த நோக்கத்தின் அடிப்படையில் இந்த கருத்தினை நீங்கள் தெரிவிக்கின்றீர்கள்? அதாவது அமீர் அலி அவர்களின் உதவியுடன் இந்த பாராளுமன்ற கதிரையை தக்க வைப்பதென்றால் அமீர் அலி அவர்களிடம் நீங்கள் போய் கூறப்போகின்றீர்களா, நீங்கள் அரசியலை விட்டு கல்குடாவின் எதிர்காலத்தை கருத்தில் கொண்டு அரசியலை விட்டு ஒதுங்குங்கள் என்று கூறப்போகின்றீர்களா? அல்லது அமீர் அலி அவர்களின் வெற்றிக்காக நீங்கள் பாடுபட்டு அமீர் அலி அவர்களை பாராளுமன்ற கதிரையில் மீண்டும் உட்கார்வதற்கு நீங்கள் வழிவகுத்து கொடுக்க போகின்றீர்களா?
நீங்கள் கேட்பது போன்று இரண்டாகவும் இருக்க முடியாது. ஏனென்றால் இது ஒரு ஜனநாயக நாடு. அரசியலிலே குதிப்பதோ அவர் வாக்குகளை கேட்பதற்காக அவர் முன்னிறங்கி செயற்படுவதோ அது அவருடைய உரிமை. இந்த நாட்டிலே அவருக்கு அந்த உரிமை இருக்கின்றது. அதை போன்று மற்றவர்களுக்கும் அவரை எதிர்த்து கேட்பதற்கான உரிமை இருக்கின்றது. ஆனால் நீங்கள் இரண்டாவது சொன்னீர்கள், அவருக்காக நீங்கள் வேலை செய்ய போகின்றீர்கள். ஒட்டுமொத்தத்திலே நாங்கள் ஒரு ரிசர்ச், அதாவது அண்மை காலமாக செய்து வருகின்ற ஒரு ரிசர்ச்சிலே நாங்கள் காண்கின்றோம், எமது பிரதேசத்தில் இருக்கின்ற மொத்த வாக்குகளின் வங்கியிலே அவருடைய செல்வாக்கு 35 தொடக்கம் 40 வீதமாகவே காணப்படுகின்றது. இதனை நாங்கள் கருத்திலே கொண்டு அவரிடம் தெளிவான பேச்சுவார்த்தைகளை நாங்கள் நடத்த இருக்கின்றோம். அந்த பேச்சுவார்த்தை மூலமாக அவருக்கு சில விடயங்களை நாங்கள் தனிப்பட்ட ரீதியில் விளக்க இருக்கின்றோம். அந்த அடிப்படையிலே எல்லோரும் மனிதர்கள் என்ற அடிப்படையில், எல்லோருக்கும் மனசாட்சி இருக்கின்றது என்ற அடிப்படையிலும், அதேவேளை நாங்கள் எல்லாம் ஈமான் கொண்ட உள்ளங்கள் என்ற அடிப்படையிலும் நிச்சயமாக அவர் ஒரு நல்ல முடிவை எடுப்பார் என நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். அதாவது இந்த பிரதேசத்திலே பிரதித்துவத்தை பாதுகாப்பதற்கான முழு மூச்சாக அவர் முன்னின்று ஒரு மூத்த அரசியல்வாதியாக செயற்படுவார் என்பதிலே எந்த விதமான ஐயமும் என்னிடத்திலே இல்லை.
முழு மூச்சாக நின்று பாடுபடுவார் என்ற கருத்து எதை குறிப்பிடுகின்றது உங்களுக்கு?
அதாவது நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், கல்குடாவின் பிரதிநிதித்துவம் பாதுகாக்கப்பட வேண்டும், முஸ்லீம் பிரதிநிதித்துவம் நிச்சயமாக பாதுகாக்கப்பட வேண்டும். முஸ்லீம் பிரதிநிதித்துவத்தை பாதுகாப்பதற்காக போட்டியிடுகின்ற அதாவது வேட்பாளர்களுக்கு இடையே ஒரு கூட்டு அமைப்பை, ஒரு நல்ல சிநேகபூர்வமான ஒரு நாங்கள் ஒரு கலந்த ஆலோசனைகளை நீண்ட காலமாக நாங்கள் நடத்தி அதிலே பலதரப்பட்ட விடயங்கள் ஆராயப்பட்டு அதிலே நாங்கள் நிச்சயமாக ஒருத்தரை தெரிவு செய்து அவர்தான் இந்த சமூகத்தின் அடுத்த அரசியல் பிரதிநிதி என்பதை நாங்கள் நிச்சயமாக அமைச்சரின் உதவி கொண்டு நாங்கள் செய்வோம் என்பதிலே நாங்கள் உறுதியாக இருக்கின்றோம்.
அது அமைச்சர் அல்லாமல் புதுமுகங்கள் களமிறக்கப்பட போகின்றது என்று சொல்ல வருகின்றீர்கள்.
அப்படி என்பதில்லை. அமைச்சர் அவர்கள் தனது அரசியல் வாழ்க்கை இதோடு போதும், அல்லது தான் விலகிக் கொள்கின்றேன், அல்லது தனது செல்வாக்கிலே வீழ்ச்சி இருப்பதன் காரணமாக நாங்கள் எங்களுக்குள்ளே அடித்து கொண்டால் இந்த பிரதேசத்தின் பிரதிநிதித்துவம் இன்னொரு பிரதேசத்துக்கு தாரை வார்த்து கொடுக்கப்படுகின்ற ஒரு துப்பாக்கி நிலைமை காணப்படும் என்பதை அவர் உணர்ந்தால் அல்லாஹ்வுடைய ஹிதாயத், அதாவது இரண்டு சாராருக்கும், அதாவது புதுமுகங்களுக்கோ அல்லது இருந்த பழைய முகங்களுக்கு இடையிலே ஒரு ஐக்கியத்தை கொண்டு வருமாக இருந்தால் நிச்சயமாக அந்த செயற்பாட்டிலே அவர் ஒருபோதும் பின்னிக்க மாட்டார். நிச்சயமாக சமூகத்தை நோக்கிய ஒரு நல்ல சிந்தனைக்கு அவர் நிச்சயமாக வழி செய்வார் என்பதை நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
மதிப்புக்குரிய வைத்தியர் அவர்களே, இது என்னுடைய ஒரு தனிப்பட்ட கேள்வி உங்களிடம். வைத்தியத்துறையில் நீங்கள் மிகவும் கஷ்டப்பட்டு, அதாவது சொல்லப்போனால் நீங்கள் என்னுடைய நண்பரும் கூட, அந்த வகையில் குடும்பம் நண்பரும் கூட, நீங்கள் அந்த வகையில் நீங்கள் உங்களை பார்க்கும்போது மிகவும் மிகவும் கஷ்டப்பட்டு நீங்கள் இந்த பதவிக்கு வந்தீர்கள். இரவு பகலாக படித்து மிகவும் அதாவது பல்கலைக்கழகத்திலும் நீங்கள் எதையும் அனுபவிக்காமல் மிகவும் கஷ்டப்பட்டு இந்த தொழிலுக்கு நீங்கள் இன்று மக்கள் மத்தியில் பிரபலமடைந்து வரும் வைத்தியராக காணப்படுகின்றீர்கள். இந்த குறிப்பிட்ட காலத்தில் நீங்கள் தேர்தலில் களமிறங்கினால் உங்களுடைய வைத்திய தொழிலை இழக்க நேரிடலாம். சென்ற மாகாண சபை தேர்தலில் கூட போட்டியிட்ட ஜவாஹிர் சாலிக்கும் இதே கதிதான் பிரதேசத்தில் நடந்தது. ஒரு கல்வி அதிகாரியாகவும் வலயத்தில் ஒரு பணிப்பாளராகவும் வர வேண்டிய இருந்தவர் தற்பொழுது அவருடைய தொழிலையும் இழந்திருக்கின்றார். அதே துர்ப்பாக்கிய நிலை உங்களுக்கும் ஏற்படலாம். இதை எந்த வகையிலே நீங்கள் எதிர்காலத்தில் உங்களுடைய எதிர்காலத்தை பற்றி சிந்திக்கப் போகின்றீர்கள்?
அல்ஹம்துலில்லாஹ், ஒரு மனிதனுக்கு உணவளிப்பது என்பது அது இறைவன் புறத்திலிருந்து வருவது. அதாவது நாங்கள் பிறக்கின்ற போது நான் அரசியல்வாதி அல்லது அமைச்சர் என்று யாரும் பிறப்பதில்லை, நான் வைத்தியன் என்று நினைத்து கொண்டு யாரும் பிறப்பதில்லை, நான் ஒரு போலீஸ் அதிகாரி என்று கொண்டு யாரும் பிறப்பதில்லை. நாங்கள் எல்லோரும் ஒரே மாதிரியாகவே நாங்கள் பிறக்கின்றோம். ஆனால் வைத்திய தொழில் என்பது என்ன பொறுத்தளவிலே அல்லாஹ்வுடைய அருட்கொடை, அதாவது ஆண்டவன் தந்த ஒரு நன்கொடை. நாங்கள் நினைத்திருக்கவில்லை நான் ஒரு வைத்தியராகவே மக்கள் மத்தியிலே பிரபல்யமாகவேன், எனக்கு அல்லாஹ் ஆற்றலையும் தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் துணியையும் தருவான் என்று நான் நினைத்திருக்கவில்லை. ஆனால் நாங்கள் அதற்காக அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொண்டிருந்தோம். அல்லாஹ் அந்த பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொண்டானோ தெரியாது. அல்லாஹ் எங்களுக்கு கேட்கின்ற காலத்திலே கேட்கின்ற துவாக்களை அங்கீகரித்து அதற்குரிய தீர்வுகளையும் நல்ல செயற்பாட்டுக்கான ஆரோக்கியமான வழிவகைகளை ஆண்டவன் தந்து கொண்டிருக்கின்றார். அந்த அடிப்படையில் இந்த தொழிலை மக்களுக்காக தூக்கி எறிவது என்பது மிக ஒரு சாதாரண விஷயம். அதாவது உங்களுக்கு தெரியும் சார், நாள்தோறும் மூடை தூக்கி சுமக்கின்றவனும் குடும்பம் நடத்தித்தான் கொண்டிருக்கின்றான். டிராக்டரில் ஏறி கல்லு மண்ணேற்றுறவனும் அல்லது சிறிய கூலி தொழிலுக்காக ஈடுபட்டு காட்டிலே சென்று மரம் வெட்டுகின்றவன் தொடக்கம் கடலுக்கு சென்று ஆழ்கடலுக்கு சென்று மீன் பிடித்து வந்து தனது குடும்ப வாழ்க்கையை திட்டமிட்டு நடத்தி பொருளாதாரத்தில் விற்பனாக இருக்கின்ற எத்தனையோ ஆஜிமார்களை நாங்கள் செல்வந்தர்களை, அரசியல் ஆதிக்கம் மிக்கவர்களை, மிக திறமையானவர்களை முன் உதாரணமாக இந்த கல்குடாவிலே நாங்கள் காண்கின்றோம். அவ்வாறு இருக்கின்ற போது அரசாங்க தொழிலை விட்டு செல்வதனால் இது ஒரு பாதிப்பு என்று நாங்கள் ஒருபோதும் நினைக்கவில்லை. ஏனென்றால் பென்ஷனையோ EPF நம்பி எல்லா குடும்பங்களும் இந்த நாட்டிலே வாழ்வதில்லை. ஒட்டுமொத்தத்திலே 12% குறைவானதுதான் அந்த நம்பிக்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்.
கல்குடாவின் படித்த மட்டங்கள், அதாவது பட்டதாரி சங்கம், உங்களுடன் சேர்ந்துள்ள உங்களுடைய வகுப்பு நண்பர்கள், உங்களுடைய வட்டங்கள் என்ற ஒரு சமூகம் உங்களுக்கு இருக்கும். அந்த சமூகம் இந்த அரசியலில் நீங்கள் களமிறங்க எண்ணி இருப்பது சம்பந்தமாக எவ்வாறான கருத்துக்களை உங்களிடம் முன்வைக்கின்றார்கள்?
அவர்கள் மிக ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். என்னை பொறுத்தவரையிலே சற்று அவசரப்படுகின்றார்கள். அதாவது நாங்கள் வகுக்க வேண்டிய வியூகங்கள், திட்டங்களை மிக உடனடியாக செய்ய வேண்டும் என்று. உண்மையிலே இந்த பாராளுமன்றம் கலைக்கப்பட்டால் ஏற்கனவே வகுக்கப்பட்ட 100 நாள் வேலை திட்டத்துக்கு அமைவாக நாங்கள் வருகின்ற ஏப்ரலிலே பாராளுமன்ற தேர்தலை சந்திக்க வேண்டியிருக்கும். நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு முன்னர் அரசு மீள வேறு ஏதேனும் ஒழுங்கு விதிகளை நீடிக்கும் சட்டங்களை சில வேளை கொண்டு வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. அப்படி நீடித்தால் இது 2017ஆம் ஆண்டு தான் இது சாத்தியப்படும். எனவே இருக்கின்றவற்றிலே எந்த ஒரு நிலையையும் எதிர்கொண்டு அந்த நிலைகளுக்கு ஏதுவாக காய் நகர்த்தக்கூடிய படித்த மட்டங்கள், புத்திஜீவிகள், பொருளாதாரத்திலே விருத்தி அடைந்திருக்கின்ற எமது ஊரில் இருக்கின்ற நல்ல முகங்கள், அதோடு நல்லத்தை நாடுகின்ற அமைப்புகளைச் சேர்ந்த பல்வேறுபட்ட அமைப்பு ரீதியான உதவிகள் பெற்றுக்கொள்கின்ற போது நிச்சயமாக வெற்றி என்பதை ஆண்டவன் எங்களுக்கு கொடுத்தருள்வான். அதிலே எந்த விதமான சந்தேகத்துக்கிடமான கேள்விகளுக்கும் இடமில்லை.
இந்த குடிநீர் பிரச்சனை சம்பந்தமாக, தூய குடிநீர் பிரச்சனை சம்பந்தமாக அரசியல் முன்னெடுப்புகள் எடுக்கப்படுகின்றது. இது சம்பந்தமான உங்களுடைய கருத்துக்களை மிக சுருக்கமாக கூறுவீர்களா?
இதிலே உண்மைக்கு புறம்பான எத்தனையோ விடயங்கள் இருக்கின்றன. அதிலே உண்மையான ஒரு விஷயத்தை நாங்கள் கட்டாயம் கூறியாக வேண்டும். எங்களது சகோதரர், அதாவது தற்போதைய பிரதி அமைச்சர் அமீர் அலி அவர்கள் ஏற்கனவே, அதாவது இப்போது சொல்கின்றவர்களை விட 2 வருடங்களுக்கு முன்னே இது தொடர்பாக நான் சமர்ப்பித்த ஆவணங்களை கொண்டு அவர் இதுக்கான பிரயத்தனத்தை மேற்கொண்டு வருகின்றார். ஆனால் அண்மையிலே பல மீடியாக்களிலே பலதரப்பட்ட அமைப்புகள் சம்பந்தமாக பலருடன் பேசியதாக தெரிவிக்கப்படுகிறது. ஆனால் இதற்கெல்லாம் முதல், அதாவது 2 வருடங்களுக்கு முதலே அமைச்சர் அமீர் அலி அவர்கள் மிகவும், அதாவது அவர் தனது உயர் அதிகாரத்தை இழந்திருந்தாலும் கூட மாகாண சபையில் இருந்து கொண்டு மக்களுக்கு தூய குடிநீரை கொண்டு வருவதற்கான திட்டம் பற்றி பல தடவை நாங்கள் அவர் தலைமையில் ஆராய்ந்திருக்கின்றோம். அது தொடர்பாக அவர் பல வேலை திட்டங்களை தினேஷ் குணவர்தனிடம் அவர் பேசியிருந்தார். கைகொடுகின்ற நிலையிலேயும் அது காணப்பட்டது. எனவே நான் நினைக்கின்றேன், பெரும்பாலும் ஏனைய அமைப்புகளை விட இந்த துரிதகதியிலே குடிநீர் பிரச்சனை தீர்க்கப்படும். ஏனென்றால் இது ஒரு பிரச்சனை, உண்மையிலே பிரச்சனை. ஆனால் மிகவும் ஒரு பாரிய பிரச்சனை அல்ல. அதாவது அரசை மாற்றுவதற்கோ அல்லது புதுமுகங்களை அரசியல் இறக்குவதற்கு குடிநீர் பிரச்சனை ஒன்று காரணம் அல்ல. ஏனென்றால் அந்த அளவுக்கு கெட்ட குடிநீர் என்று சொல்வதற்கு எங்களது குடிநீர் இல்லை. எங்களை விட மோசமான குடிநீரை பல தசாப்தங்களாக குடித்து வருகின்ற புத்தளத்து மக்கள், மன்னார் மக்களை நாங்கள் ஒப்பிடுகின்ற போது எங்களது குடிநீர் பிரச்சனைக்கு காரணம் எங்களது உயர் அதிகாரிகள் அவர்களின் சரியான அந்த திட்டங்களை வகுக்காமை, அதாவது சரியான கழிவு முகாமைத்துவம் இல்லாமை, வீட்டிலே சேருகின்ற அல்லது ஏனைய இடங்களில் சேருகின்ற நீரை வேறு இடங்களுக்கு திசை திருப்புவதற்கான சரியான திட்டங்கள் இல்லாமை, வீடுகள் அமைக்கப்படுகின்ற போது அல்லது ஏனைய கடைகளை கட்டுகின்ற போது அதற்கு பொறுப்பான அதிகாரிகள் சிறந்த முறையிலே அதனை நிர்வகிக்காதன் காரணமாக, அதனை வடிவமைத்து கொடுக்காதன் காரணமாகவே இப்போது இந்த நீர் பிரச்சனை ஏற்பட்டுள்ளது. இதற்கு பலதரப்பட்ட கோடிக்கணக்கான மில்லியன் ரூபாய்களை அவசரமாக செலவழித்து செய்வதற்கு இது ஒன்றும் ஒரு எமர்ஜென்சியாக காணவில்லை. இருந்தபோது இது கட்டாய தேவை, நாளடைவில் மக்களுக்கு பெற்றுக் கொடுக்கப்பட வேண்டியது. இருந்த போதிலும் நாங்கள் மாற்று வழிகளை வைத்தியர் என்ற அடிப்படையிலே பலதரப்பட்ட மாற்று வழிகள் இருக்கின்றன. இந்த மாற்று வழிகளுக்கு ஊடாக நாங்கள் தூய குடிநீரை இலகுவாக ஒரு குறிப்பிட்ட சாரார் மத்தியிலே பெற்றுக் கொடுப்பதற்கான மாற்று வழிகள் இருக்கின்றன. எனவே இது தொடர்பாக நாங்கள் நினைக்கிறோம், விரைவிலே நாங்கள் ஒரு துண்டு பிரசுரத்தை வெளியிட இருக்கின்றோம். தங்களது குடிநீரை தூய குடிநீராக மாற்றுதல், ஏனைய தூய குடிநீரை அடையாளம் காணுதல், மாசடைந்த நீர் சம்பந்தப்பட்ட நடவடிக்கைகளை உடனடியாக தீர்த்து கொடுப்பதற்கான எங்களது மாவட்டத்துக்கு உட்பட்ட ஒரு அமைப்போடு பேசி இதற்கான தீர்வு திட்டத்தை நாங்கள் முன்வைக்க இருக்கின்றோம்.
நன்றி முஸ்தபா டாக்டர் அவர்களே, உங்களுடைய வேலை பளுவுக்கு மத்தியில் எனக்காக நேரத்தை ஒதுக்கி இணைய நாளிதழுக்கு உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்தமைக்கு நன்றி டாக்டர் அவர்களே.
Thank you. நன்றி.